ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்விக்கி கம்பெனியில் நிறைய பேர்த்த வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது என்ன, எதுக்காக தூக்குறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன காரணம், ஏன் வந்து எல்லா கம்பெனிலையுமே, இப்போ ஸ்விக்கி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸ்லலாம் பார்த்தீங்க, ஐடி கம்பெனியில் வந்து என்ன காரணத்தினால வேலையை விட்டு எடுத்துகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஏஐ டெக்னாலஜி வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் நிதிநிலை நெருக்கடி இருக்கிறனால அந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காகவும், அப்புறம் வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கறதுக்கு செலவு அதிகமாகுதுங்கிற காரணத்தினாலேயும் தான் இப்போ வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து ஆள் எடுக்கிறது இல்லை. அது இல்லாமல் வந்து வேலையை விட்டு இருக்கிறவங்களே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இது வந்து ஸ்விக்கிங்கிறது வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பண்ணுற கம்பெனி தானே, இதில் ஏன் வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, என்ன காரணம்னு சொல்லிட்டு சில இது விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது புரியும். பெங்களூரில் வந்து தலைமையிடமாக கொண்ட இந்த உணவு டெலிவரி பண்ணுற இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து போன வருஷம் 380 பேரை வந்து வேலையை விட்டு தூக்கியிருந்தாங்க. இந்த ஸ்விக்கி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 6000 பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்து லேடிஸ் பாதிக்கு பாதி இருக்காங்க. ஜென்ஸ் மட்டும் கிடையாது, லேடிஸும் வந்து இதில் பாதிக்கு பாதி வந்து வேலை செய்கிறாங்க. நானே கண்ணால் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து இந்த ஸ்விக்கி டெலிவரி பண்ணுற வேலையை வந்து நைட்டும் பகலுமாக உழைப்பை கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 400 பேரை வந்து மறுபடியும் திருப்பி வேலையை விட்டு தூக்க போகிறதா பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி, கண்டிப்பாக செய்ய தான் போகிறாங்க, செய்யாமல் விட்டுற மாட்டாங்க. இவங்க வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜியை வந்து டெவலப் பண்ணுறதை வந்து இப்போ கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. அந்த சர்வீஸில் வந்து டெக்னாலஜி டெவலப் பண்ணுறதை வந்து பண்ண போகிறாங்க. அதுக்காக தான் வந்து இதை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு போதுமான ஒரு அவங்கக்கிட்ட ஒரு கேப்பபிலிட்டிஸ் வந்து ஒரு இல்லாமல் இருக்குது, கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்க காரணத்தினால தான் மறுபடியும் திரும்பவும் வந்து 400 பேரை வந்து வேலையை விட்டு தூக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக்கில் வந்து ஷேரை வந்து அவங்க வந்து விற்க போகிறாங்க. ஷேர் வந்து விற்கிறதுனால அவங்களுக்கு லாபம் வரும்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஷேர் விற்கிற காரணத்தினாலையும் செலவு அதிகமாகுது அப்படிங்கிறனால இந்த 400 பேரை வந்து வேலையை விட்டு தூக்குறதா சொல்லியிருக்காங்க. இப்போ 400 பேரை வந்து இப்போ இருக்கிற 6000 பேர்த்தில் 400 பேரை கழிச்சாலும் மீதி பார்த்தீங்கன்னா 5600 பேர் வந்து இருப்பாங்க. அடுத்த வருஷத்தில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு 400 பேர் வந்து இந்த வருஷம் வந்து வேலையை விட்டு தூக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன ஐடி கம்பெனியில் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை தான் இவங்களும் சொல்கிறாங்க. நிதிநிலை நெருக்கடியை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து நாங்கள் வந்து வேலையை விட்டு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருஷத்தில் இறுதியில் பார்த்தீங்கன்னா பேடிஎம் கம்பெனியும் வந்து இதே மாதிரி 1000 பேர்த்த வந்து வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஃப்ளிப்கார்ட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஒர்க்கர்ஸ் வந்து வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. இந்த நிலையில் இப்போ வந்து ஸ்விக்கி கம்பெனி வந்து இந்த அளவுக்கு வந்து அதிகமான வேலை வாய்ப்பை வந்து அவங்க இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து திரும்பவும் சர்வதேச அளவில், உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை இழப்பு வந்து அதிகமாகிட்டுருக்கு. மெயின் ரீசன் வந்து டெக்னாலஜி வளர்ந்துட்டுருக்கு. ரெண்டாவது நிதி நெருக்கடி. நம்ம நினச்சிட்ருக்கோம், நம்ம வந்து எல்லோரும் சில வசதியாக இருக்கவங்கள பார்த்தா என்ன நினைக்கிறோம், அவங்க என்னப்பா அவங்க வசதியான ஆளுங்க, அவங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து அவங்களுக்கு தான் தெரியும் தன்னோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறது. இப்போ நிறையா வசதியாக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் சுச்சுவேஷனில் இப்போ நம்ம வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மிடில் கிளாஸில் இருக்கிற லெவலில் வந்து நம்ம யோசிப்போம். நம்ம அதுக்கேற்ற கடனை வாங்குவோம். கடனை வந்து இப்போ 1000 ரூபா ரேஞ்சு 10,000 20,000 சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் கடன் தான் நம்ம வாங்குவோம். ஏன்னா வந்து அதை திருப்பி அவ்வளோதான் கட்ட முடியுங்கிறனால. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க லட்சக்கணக்கான ரூபாயில் வந்து கடன் வாங்குவாங்க. அவங்க திரும்ப வந்து லட்சக்கணக்கில் திரும்பி கட்ட முடியுங்கிற நம்பிக்கையில் வாங்குறாங்க. கோடிக்கணக்கில் வந்து முதலீடு பண்ணி கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கோடிக்கணக்கில் வந்து ரொட்டேஷன் பண்ணுவாங்க. அவங்க வந்து கோடிக்கணக்கில் வந்து மாதம் மாதம் டேர்னிங் ஓவர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும், கடன் கட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஒவ்வொருத்தருடைய சுச்சுவேஷனை. இதை சமாளிக்க முடியாத சில நிறுவனங்கள் தான் இந்த மாதிரி வந்து வேலையை விட்டு நீக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்க முன் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால நிறைய பேர்த்தோட வேலையை வந்து பறி போகுது. இதுக்காக ஆல்டர்னேட்டிவ் வந்து என்ன செய்யணுங்கிறத மட்டும் இன்னும் வந்து யாருக்கும் தெரியல. இப்போ வேலையை விட்டு நீக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.